قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون.
மரணத்தை எதிர்பார்த்த வாழ்க்கையான்னு கேட்டால் பெரும்பாலும் கேள்விக்குறி தான். நம்ம எப்படியோ உலகத்தில் நிரந்தரமாக இருந்துட்டா எப்படியெல்லாம் செய்வோமோ, எப்படியெல்லாம் வாழ்வோமோ, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் நம்முடைய பெரும்பாலான நேரங்கள் கழிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த குழந்தையுடைய மரணம் நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது. 100% அது உத்தரவாதம் இல்லை, வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறத மரணத்தின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்ல வர்ற பாடம் தான். அல்லாஹ் நமக்கு திரும்ப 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 எத்தனை மரணங்கள் நிகழ்ந்தாலும், எத்தனை விபத்துக்களில் இறந்தாலும், எத்தனை பேரழிவுகளில் இறந்தாலும், இயற்கை மரணங்கள் ஏற்பட்டாலும், மரணங்களின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்ல வர்ற பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம் இந்த வாழ்க்கை நிலையானது நினைக்காதீங்க என்பதுதான். ஏன்னா இந்த வாழ்க்கை நிரந்தரம்னு நினைக்கும் போது தான் நம்மிடத்துல தவறுகள், பிழைகள், பொறாமை, சண்டை சச்சரவு, பிறரை ஏமாத்துறது, எல்லா வகையான தீமைகளின் பின்னணி என்னன்னு கேட்டால் இந்த உலக வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கிற மோகம்தான். வாழ்க்கையை வாழ்ந்து கடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் எல்லா பிரச்சனைகளுக்குமான ரொம்ப மூல காரணமாக இருக்குது. அதனால் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அதிலிருந்து நம்மளை விடுதலை செய்கிறதுக்காக திருக்குர்ஆன் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா மரணம் சம்பந்தமாக, வாழ்க்கை சம்பந்தமான சில உதாரணங்களை அல்லாஹ் சொல்கிறான். இன்னமா மசலுல் ஹயாத்தி துன்யா கமாயின் அன்சல் நாகும் என சமா. இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்கிறான் அல்லாஹ். உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்பது வானத்திலிருந்து நாம் இறக்கி வைக்கிற தண்ணீரை போல. வானத்திலிருந்து இறக்கப்படுற மழை நீர் இருக்குல்ல, அந்த மழை நீர் தான் இந்த உலக வாழ்க்கைக்கான உதாரணம் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு அதெல்லாம் மேலும் விளக்குறான். ஃபக்தலத் பிஹி நபாத்துல் அருள் மிம்மா யவ்குலுன் நாசு வல்ல நாம். வானத்திலிருந்து இறங்குகிற அந்த மழை நீர் பூமியில மனிதர்களும் கால்நடைகளும் சாப்பிடக்கூடிய இந்த தாவரங்களில் வந்து சேருகிறது. தாவரங்களில் சேர்ந்து அந்த தாவரங்கள், பயிர் பச்சைகள், மரம், செடி கொடிகள் எல்லாமே நல்ல அழகான முறையில் வளர்ந்து செழித்து வளர்கிறது. ஹத்தா இதா அகதத்தில் அருளு ஜுஹுருஃபஹா வ ஜையனத். எந்த அளவுக்கு வளருதுன்னு கேட்டால் அது நல்ல கவர்ச்சியாக, ரொம்ப அலங்காரமாக, பார்ப்பதற்கே மனதிற்கு பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவிற்கு அந்த மரம், செடி கொடிகள், தோட்டம், துறவுகள் எல்லாமே அப்படி வளர்ந்து வருகிறது. ஒலன்ன அகுலுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா. அதனுடைய அந்த முடிவில் அதனுடைய உரிமையாளர் நினைக்கிறாரு, நமக்கு ஒரு பெரிய செல்வம் கிடைச்சிருச்சு, நம்ம இதன் மேலே சக்தி பெற்றுட்டோம், நாளைக்கு நம்ம அறுவடை பண்ணி இது எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், பெரிய லாபம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இதெல்லாம் இறைவன் சொல்லுகிற இறைவனின் வார்த்தைகள். வல்லன்ன அகுலுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா. அதற்கு உடமையாளர் நினைக்கிறாரு, நாம இதன் மீது ஒரு பெரும் சக்தி பெற்று விட்டோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ஹத்தா இதா அத்தா லைலன் அவ் நஹாரன் அம்ருனா லைலன் அவ் நஹாரன். அவர் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இரவுலையோ அல்லது பகல்லையோ திடீரென்று நம்முடைய கட்டளை அந்த பூமியை வந்து சேருகிறது. அது வரைக்கும் இயல்பாக போய்கிட்டு இருக்கிறது, நல்லா வளர்ந்து வர்ற மாதிரி வருது, நல்ல செழிப்பாக இருக்கிறது, எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம பெரிய வாழ்க்கை வாழ போகிறோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அத்தாஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரன் ஃபஜஅல்நாஹா ஹசீதன் க அல்லம் தகனபில்லம்ஸ். இரவிலோ பகலிலோ நம்முடைய கட்டளை அந்த பூமியை வந்து சேருகிறது. அந்த பூமி நேற்றைக்கு அங்கே எதுவுமே இல்லாததை போல, அறுக்கப்பட்டதை போல நாம் ஆக்கி விடுகிறோம். அந்த இடத்துல திரும்ப போய் மறுநாள் போய் பார்த்தாருன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அழிஞ்சு போய் கிடக்கிறது. எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்கன்னா கல்லம் தகனபில் அம்ஸ், நேத்தைக்கு இந்த இடத்துல இப்படி ஒன்று இருந்துச்சு என்று சொல்லக்கூடிய அடையாளம் கூட இல்லை. அப்படி இல்லாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம நம்ம தொடச்சி எரிஞ்சிடுறோம். இதுதான் இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணங்கிறான். நீ என்னமோ பெருசா உலகத்துல பிறந்து வாழ்ந்து படிச்சு நிறைய சம்பாதிச்சு ஊர்ல ஒரு பெரிய பதவியை வாங்கி நம்ம பெரிய ஆளாயிட்டோம், பெரிய அதிகாரம் கிடைச்சிருச்சு, நம்மள மிஞ்ச ஆள் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவரவருடைய அதிகாரத்திற்கு ஏற்ப, பணத்திற்கு ஏற்ப, படிப்புக்கு ஏற்ப, செல்வாக்குக்கு ஏற்ப தன்னை பற்றி ஒரு பெரிய கற்பனையில இருக்கிறாங்க. ஆனா அந்த கற்பனையை பத்தி அல்லாஹ் சொல்றான் எப்படின்னு கேட்டா, ஒரு நிமிஷத்துல அழிச்சிரும். நம்முடைய கட்டளை வந்துச்சுன்னா அழிஞ்சிரும். அழிச்சிட்டோம்னா எப்படி அழிப்போம் தெரியுமா? நேத்தைக்கு இங்க இது மாதிரி ஒரு ஆள் இருந்தானா என்று உலகத்துல சொல்றதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம அழிச்சிருவோம்பா. இந்த அற்பமான வாழ்க்கைக்கு, அடையாளமே இல்லாம போற வாழ்க்கைக்காக தான் நீ சண்டை போடுறியா? இதுக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் பகைச்சிக்கிறியா? இந்த வாழ்க்கைக்கு தான் அடுத்தவனுடைய பொருளை ஏமாத்துறியா? பொய் பேசி சம்பாதிக்கிறியா? உலக மோகங்கள்ல நீ மூழ்கி கிடக்கிறியா? உன்னுடைய உறவுகளை பார்க்காம புறக்கணிச்சு நீ வாழ்றியா? இந்த வாழ்க்கைக்கு தானா? ஒண்ணுமே இல்லாம போற இந்த வாழ்க்கைக்கு தானான்னு கேள்வி கேட்கறான்ல. இப்ப நல்லா சிந்திச்சு பாருங்க, இந்த மரணம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் இதுவா இல்லையா? இப்பதான் 2 வயசு குழந்தை அப்படி இப்படிதான் வாழ துவங்குது, இப்பதான் பிறந்திருக்கிறது, பூமியில இப்பதான் நடக்க துவங்கி இருக்குது, இப்பதான் பேச துவங்கி இருக்கிறது, இப்பதான் வாழ்க்கையை துவங்கி இருக்கு, இப்ப இல்லாம போயிடுச்சே. அப்ப அதுக்கு அதனுடைய நிலையே இது அப்படின்னா, 40 வயசுல இருக்க ஏன் நிலைமை, 50 வயசுல இருக்கிறவருடைய நிலைமை, 60 வயசுல இருக்கிறவருடைய நிலைமை, 70, யாருக்குமே உத்தரவாதம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னொரு கோணத்துல இதே வசனத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க. நாம இதுக்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்ந்தோம்னு அடையாளம் இல்லாம அழிச்சிரோம்னு நல்லா சொல்றாம்ல. இப்ப யோசிங்க, ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி, ஒரு 150 வருஷத்துக்கு பின்னாடி நம்முடைய முன்னோர்கள்ல நம்முடைய தாத்தா, நம்முடைய தாத்தாவுக்கு தாத்தா, அதுக்கு முந்தைய ஆட்களை குறித்த ஏதாவது ஒரு பேச்சு இங்க இருக்குதா? இப்ப நம்ம ஊர் இருக்கிறது, ஊர் பல நூறு ஆண்டுகளா இந்த ஊர் இருக்கும், நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் மனிதர்கள் வாழ்வாங்க. ஒரு 400 ஆண்டு இருக்கலாம், 500 ஆண்டு இருக்கலாம், 1000 ஆண்டு இருக்கலாம். பல வருடங்கள் இந்த ஊர் இருக்கிறது, இங்க மக்கள் குடியிருக்கிறாங்க, இங்க உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாம நம்முடைய பெற்றோரை பத்தி பேசுறோம், இறந்து விட்ட நம்முடைய தாத்தா பாட்டியை பத்தி, நன்னா நன்னியை பத்தி பேசக்கூடிய சில பேர் இருக்கிறோம். அதுக்கு முந்தினவங்களை பத்தி யோசிங்க, அவங்கள பத்தி ஏதாவது ஒரு பேச்சு இருக்குதா? அவங்க போய் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? ஒரு 50 வருஷம் இருக்குமா? ஒரு 40 வருஷம் இருக்குமா? 30 வருஷம் இருக்குமா?
இதே நிலைமை தான் நான் நாளைக்கு ஏற்பட போகுது. கண்டிப்பா இதே நிலை தான். நான் இன்னைக்கு மௌத்தாயிட்டோம்னா என் புள்ள அவன் அப்பப்ப இதை நினைச்சு பார்க்கலாம். அவன் வாழுகிற காலம் வரைக்கும் அவனுடைய மனதில் என்னை பற்றி சிந்தனைகள் ஓடலாம். சில நேரங்களில் எனக்காக பிரார்த்தனை செய்யலாம், எனக்காக வேண்டி தர்மம் செய்யலாம், என்னை குறித்து தன்னுடைய சக உறவுகளிடத்துல நண்பர்களிடத்துல பேசிக்கொள்ளலாம். அவன் வாழுகிற காலம் வரைக்கும் என்னை பற்றியான நினைப்பு இந்த உலகத்திலே மிச்சம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவன் மூத்தாயிட்டாம்னா அதுக்கு பிறகு என்னை பற்றி பேசுறதுக்கு, உங்களை பற்றி பேசுறதுக்கு, நம்மளை பற்றி பேசுறதுக்கு இந்த பூமியை யார் இருப்பா? அவன் ஒண்ணுமே. அதுக்கு பிறகு இந்த உலகத்துல நாம இருந்தோம் என்பதற்கு அடையாளம் என்ன? ஒரு கல்லம் தகனபில் அம்ஸ், நேற்றைக்கு இந்த இடத்திலே அது இருந்தது என்பதற்கான சுவடு கூட இல்லாததை போல, இப்படி ஒன்று இருந்துச்சா, ஒரு தோட்டம் இருந்துச்சா அப்படின்னு சொல்ல முடியாததை போல அந்த தோட்டத்தை ஆக்கிருவோங்கிறான். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும் அமைய போகிறது. அப்ப இதுதான் வாழ்வின் யதார்த்தம். இதைத்தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப பேசுறான். மரணத்தின் வழியாக அதைத்தான் சொல்றான். இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்லும்போது இவ்வளவு தான்டா உலகம், இதுக்காக வேண்டி அடிச்சுக்காத என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் பாடமாக நமக்கு சொல்லுகிறான். எனவே இந்த தருணத்தில் இந்த சிந்தனையை உள்ளத்திலே ஏந்தி நம்முடைய வாழ்க்கையில நடப்பதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.